தேர்தல் சமயத்திலே பாரதிய ஜனதா கட்சி சொன்ன தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்ட சிறப்பு மாநில அந்தஸ்து என்ன ஆயிற்று? அதையெல்லாம் சொல்லாமல் முதலமைச்சர் டெல்லிக்கு சென்று மாநில அந்தஸ்து சம்பந்தமாக கோரிக்கை வைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பேசுகிறார். இதிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநில அந்தஸ்து கொடுப்பதற்கான எண்ணம் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. என் ஆர் பாஜக ஆட்சியில் கண்டிப்பாக இவர்களால் மாநில அந்தஸ்து பெற முடியாது. புதுச்சேரி மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பாக மாநில அந்தஸ்தை நாங்கள் வலியுறுத்தி பெறுவோம். பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய சாதனையை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நினைவு கூற விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நம்பர் ஒன்னு மாநில அந்தஸ்து. ஆனால் மாநில அந்தஸ்து அவர்களால் பெற முடியவில்லை. இரண்டாவது வாக்குறுதி அவர்கள் மக்கள் மத்தியிலே சொன்னது, புதுச்சேரி மாநிலத்தில் எங்களுடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் புதிய பல்கலைக்கழகங்களை கொண்டு வருவோம் என்று சொன்னார். அதுவும் நடைபெறவில்லை. அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில குறிப்பிடப்பட்ட முக்கியமான அம்சம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேருக்கு ஐந்து ஆண்டுகளில் வேலை வாய்ப்பு கொடுப்போம். ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு. ஆனால் இரண்டாயிரம் பேருக்கு கூட வேலை வாய்ப்பு இதுவரை கொடுக்கப்படவில்லை.
பாயிண்ட் புல்லட் பாயிண்ட் போட்டு இது ஒரு நிமிஷம் அதை எடுத்துறேன் சார். அப்புறம் பெண்களுக்கு இலவசமாக பஸ்கள் விடப்படும், அது ஒரு வாக்குறுதி. அடுத்த வாக்குறுதி.